நான் நினைக்கிறேன் தேருக்கு அஞ்சு தொக்கம் எட்டு லட்சம் எட்டு லட்சம் வரையிலான மக்கள் ஒரு நாள் வந்து போற ஒரு கோயிலுக்கே இல்லாத காணி இந்த பரப்பளவு ஏன் அந்த அந்த விகாரைக்கு தேவை? ஆட்கள் இல்லை, பௌத்தர் இல்லை, பஸ்ஸில் வந்து இறங்குவர்கள் மட்டும். ஆனால் பதினாலு ஏக்கர் இருக்கிறார்கள். நாங்கள் வெறும் இருபது பரப்பில் இருந்த காணியிலே ஆறு ஏக்கராகி இப்போது பதினாலு ஏக்கர்ல வந்து நிற்குது. அப்போ இதுல இருந்து ஒன்று விளங்கிக் கொள்ள வேணும், ஒரு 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 புற்றுநோய்க்கான கட்டி அங்கே உதயமாகிறது என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். சில விடயங்கள் வந்து தனிப்பட தாக்குவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. தனது தனிப்பட்ட பிரச்சனைக்காக தனது மனைவியை இன்னொருடன் இணைத்து கூட தயாராக இருக்கும் ஒருவரால் வைக்கப்படும் கருத்துக்களுக்கு நாங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
அரசாங்கம் வந்து இந்த விகாரையை இடிக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்குமா இருந்தால் உங்களோட நிலைப்பாடு என்ன?
பௌத்த மகாசங்கம் வந்து சொல்லியிருக்குது, தையிட்டியை சூழ இருக்கிற எல்லா காணிகளும்.
அரசாங்கம் வந்து விகாரையை இடிக்க முடியாது, நீங்க மாற்றுக்காணியை தான் எடுக்க வேணும்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தா உங்களோட நிலைப்பாடு என்ன?
இல்லை, அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னென்றா இப்போ இது வந்து பலர் பதினேழு பதினாறு பதினேழு பேர்ட்ட காணி உள்ளடங்கிதான் இருக்கிறது. இப்போ அந்த முடிக்குரிய இடம் என்று சொல்லப்படுற அந்த பௌத்த விகாரை கட்டப்பட்டிருக்கிற அந்த அந்த கட்டிடம் வந்து ஒரு மூன்று பரப்பு காணிக்குள் அந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கிறதா வைப்போம். அந்த காணிக்குரியவர் யார் என்பது அடையாளம் காணப்பட வேண்டும். ஏன்னா அந்த முடிவை எடுக்க வேண்டியது அந்த காணி அந்த ஸ்பாட்ல யார் அந்த இடத்துக்குரியவரோ அவர் முடிவெடுக்கணும். நான் இன்னொரு அந்த காணிக்குரிய முடிவை எடுக்க முடியாது. எனவே நான் என்ன என்னுடைய காணி அவருக்கு வராது என்பது எனது ஒரு அன்னளவான ஒரு அந்த அந்த காணியின் மெப்பை வச்சுக்கொண்டு நான் சொல்லுவேன், அந்த காணி வராது. அதனுடைய இன்னொரு ஆண்ட காணியை அது உடைக்கக்கூடாது, சரியில்லை தானே என்று சொல்லுவது நியாயமற்றது. ஆனால் அப்படித்தான் உடைக்கக்கூடாது நிலைமை வருமாக இருந்தால் அந்த முடிக்குரிய இடத்தை மட்டும் எல்லைப்படுத்தினால் ஏனைய காணியை உடனடியாக விடலாம், உடனடியாகவே விடலாம். ஆனால் அவர்கள் என்ன செய்து வச்சிருக்கிறார்கள் என்றால், விகாரைக்குரிய முடிக்குரிய இடத்தை ஒரு கட்டட காணின்ற ஒரு ஒரு மூலைக்கை, அந்த விகாரைக்குரிய விகாராதிபதிக்கு தங்குற இடத்தை இன்னொரு மூலைக்கிளையும், அரச மரத்தை கொண்டே இன்னொரு மூன்றாவது இடத்திலையும், அவர்களுக்கான அந்த கழிவறையை கொண்டே மூன்றாவது நான்காவது இடத்தையும் கட்டி வைத்திருக்கிறார்கள். அதனுடைய அந்த அவலத்தையும் பிடிக்கணும் என்ற மிக துல்லியமாக திட்டமிட்டு அந்த காரியம் நிகழ்த்தப்பட்டிருக்கு.
ஆளுநர் வந்து உங்களை காணி உரிமையாளர்களை சந்தித்ததாகவும் நீங்கள் வந்து மாற்று காணிகளை இணங்கி விட்டதாகவும் வந்து ஒரு ஒழுங்கமைப்பு கூட்டத்தில் தெரிவித்தார். அப்ப இந்த கருத்து புரியும்.
பொய் பொய் சொல்லப்பட்ட விடயம் வேறு, அவர் அதை வெளியே சொன்ன விதம் வேறு. அவர் அவசரப்பட்டு விட்டார் ஒன்று கூறினது அவசரப்பட்டு விட்டார். ஆனால் சொல்லப்பட்ட விதம், நாங்கள் கேட்ட விதம் வேறு, அவர் சொல்லிய விதம் வேறு. ஏனென்றால் நூற்றி சொச்ச பரப்பு, நூற்றி அஞ்சு பரப்பு, ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கர் காணி அவர்கள் முற்று முழுதாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அப்ப ஆறு ஏக்கர் காணிக்கு பதிலாக பதினெட்டு நான் சொன்னேன் என்றால் அந்த அந்த ஏற்கனவே விகாரை இருந்த காணியை முதல் பொதுமக்களுக்கு கொடுங்கள்னு சொன்னது. அது காரணம் ஒன்று இருந்தது. என்னென்றால் விகாரை கண்ட காணி புரிம்பாக இருக்கிறது, இது பொதுமக்களின் காணி என்பதனை ஒரு அரச அதிகாரியின் வாயால், அதுவும் ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதி ஜனாதிபதிக்கு உள்ள அதிகாரம் கிட்டத்தட்ட வட மாகாணத்துல எங்களோட ஆளுநருக்கு இருக்கு. அப்ப கௌரவ ஆளுநரால அந்த காரியம் வந்து அவர் சொன்ன விதம் வந்து பொதுமக்களின் காணியில் விகாரை அமைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு பதிலாக ஏற்கனவே விகாரை இருந்த காணியை அவர்கள் பெற சம்மதித்துள்ளார்கள் என்று சொன்னதன் ஊடாக எங்கள் காணிக்குள் விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற கூற்று நிரூபணமாகிறது. எனவே நாங்கள் இப்ப சட்ட நடவடிக்கை எடுக்க வந்து நாங்கள் எடுக்க தேவையில்லை, ஆளுநர் எடுக்கலாம். நாங்கள் தனித்தனியாக எடுக்க தேவையில்லை. நாங்கள் வழக்கப்பட்ட ஒரு சிவில் வழக்கு முடிகிற கிடையில அந்த படத்துல சொன்ன மாதிரி எதிராளியும் செத்துடுவான், வழக்காளியும் செத்துடுவான், வாய்தா மட்டும் இருக்குமான்னு சொல்லி அது இழுபட்டு கொண்டே போகிற சந்தர்ப்பம் தான் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த தையிட்டி அந்த பிரச்சனை தொடர்பாக இந்த ஊடகங்களுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு எங்களோட நிலைப்பாட்டை ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த இடத்துல நாங்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்த இருக்கிறோம். அந்த வகையில் தையிட்டியில என்று அனைவருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது பரப்பளவான காணிகள் சட்டவிரோதமாக சட்டத்திற்கு முரணான வகையில இராணுவத்தினரால கையகப்படுத்தப்பட்டு எந்தவித சட்ட ரீதியான அனுமதிகளோ எதுவுமே பெறப்படாமல் ஒரு சர்வாதிகார மனோநிலையில் கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்ற ஒரு தைரியத்துடன் மிக பிரமாண்டமான சட்டவிரோத கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு இன்று அது சிறப்பாக எந்தவித தடையுமின்றி அதற்குரிய பூஜை வழிபாடுகள் விகாரை என்ற பெயரிலே நடத்தி வைக்கப்படுகின்றன. இதற்கு எதிராக நாங்கள் ஒரு நான்கைந்து வருடங்களாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்ட போதிலும் எமக்கான நீதிகளோ நியாயங்களோ வழங்கப்படாத விடத்தே நாங்கள் கடந்த இரண்டு வருடங்களாக போராட்டங்களை நிகழ்த்தி வருகிறோம். அந்த வகையில எனது கணவருடைய தந்தையாருக்கு மட்டுமே அங்கே எட்டு பிறப்பு காணிகள் இன்னமும் விடுவிக்கப்படாமல் அந்த சட்டவிரோத கட்டுமானத்திற்காக கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கணவருடைய பேரனாருடைய காணிகளும் அங்கே இருக்கின்றன. எமக்கு அதுக்குரிய ஆவணங்கள் கோப்பு கோப்பு ஆவணத்துக்குரிய கோப்புகள் அனைத்தும் தோம்பிலிருந்து அனைத்து கோப்புகளும் எம்மகத்தே இருக்கின்றன. இப்ப இது வந்து அந்த நானூறு ஃபைல் கதை மாதிரி எல்லாம் எம்மகத்தே தகுதியான ஆதாரங்கள் இருக்கின்றன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்குரிய உண்மை நிலைமையை வெளிப்படுத்த வேண்டும். மற்றது கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கச்சேரியிலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஜனாதிபதி அவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த இடத்திலே எமது பிரச்சனை எழுப்பப்பட்ட பொழுது அதற்கான மாற்றீட்டு காணிகள் வழங்கப்படலாம் என்ற ஒரு தொனிப்பொருளே ஆளுநரினாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களாலும் நமது பிரச்சனை திசை திருப்பப்பட்டிருந்தது. அந்த மாற்று காணி என்பதற்கு காணி உரிமையாளர்களாகிய நாம் எந்த விதத்திலேயுமே சம்மதிக்க போறதில்லை என்பதிலே நாங்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டிலே இருக்கிறோம்.